வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதே எமது ஒரே கோரிக்கை. கோட்டா கோகம போராட்டம் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம். நீதிபதி இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு திட்டமிட்டு மறுக்கப்படவில்லை, அரசாங்கம் விளக்கம். விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் எம்பி கூறிய மகிழ்ச்சி தகவல். வடக்கு உட்பட பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. கடவுச்சீட்டு வழங்குவதை வலுப்படுத்த தயாராகும் அரசாங்கம். எதிர்க்கட்சி எம்பிகளின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் உரிய நடவடிக்கை, அமைச்சர் தெரிவிப்பு. அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிய நேரத்தில் வானில் வெடித்து சிதறிய விமானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டியடித்து மீண்டும் ராஜபக்ச குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவோ ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சிக்கு கொண்டு வரவோ எமக்கு தேவையில்லை. எமது கோரிக்கை மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதே, இதுவே எமது ஒரே கோரிக்கை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
உகண்டாவில் ராஜபக்ச குடும்பத்தினர் கொள்ளையடித்த பதினெட்டு மில்லியன் டாலர்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. அவற்றில் ஒரு பகுதியை இந்நாட்டுக்கு கொடுத்து வந்தாலே பல பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிக்குள் மாலை விஜயம் செய்த மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மக்களுடன் சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு உட்பட்ட சீலாமுனை பகுதியில் மாநகர சபை உறுப்பினர் நடராசா சுதர்ஷன் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பில் மாநகர சபையின் பிரதி முதல்வர் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சீலாமுனை மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் கலந்துரையாடப்பட்டன. மழைக்காலம் ஆரம்பிக்கவுள்ள நிலையில் வெள்ளம் ஏற்பட்டால் தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மட்டக்களப்பு வாவியோரமாக மழைக்காலங்களில் வெள்ள நீர் புகுவதால் சீலாமுனை கடுமையாக பாதிக்கப்படுவது தொடர்பிலும் வெள்ள நீர் புகாமல் தடுப்பதற்கான வெள்ள நீர் தடுப்பு அணைக்கட்டு ஒன்றை கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மக்களால் கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்மை கருதி சனசமூக நிலையம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் முப்பத்தி ஒரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் இந்த விடயத்தை நேற்று அறிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். முன்னதாக கோட்டா கோ கம போராட்டம் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் காவல்துறை உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவினால் ஐந்து அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்கள் மீதான விசாரணை இடம்பெற்ற போதே சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குவதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவம் நடந்தபோது காவல்துறை செயலற்ற நிலையில் செயற்பட்டதன் காரணமாகவே இந்த துரதிருஷ்டவசமான நிலை ஏற்பட்டதாக மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்துள்ளனர்.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மற்றும் அவரது சட்டத்துறைசார் சேவைகள் மீது என்றும் நமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
தனக்கான சேவை நீடிப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான்கு சந்தர்ப்பங்களில் கடிதம் அனுப்பியதாகவும் அவற்றில் ஒன்றுக்கேனும் பதில் கிடைக்கவில்லை என்று முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் கவலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வியும் எழுப்பியுள்ளனர். இவற்றுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பிலும் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்பட்டிருக்கின்றது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்குள் சிக்கல் ஏற்படக்கூடும். இவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறைசார் சேவை மீதும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்கவும் அவர்களுக்கான வீட்டு திட்டங்களில் மேலும் பத்து லட்சம் ரூபாய் அதிகரிக்கவும் அத்துடன் பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டிசில்வா தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளினுடைய தேவைகள் தொடர்பில் ஆராயும் நாடாளுமன்ற குழுவின் கலந்துரையாடல் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. நாடாளுமன்ற செயற்குழு உறுப்பினர்களாக சுகத் வசந்த டி சில்வா, நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் ஆகியோர் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர்கள் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தாறாம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இருந்த சட்டவரையில் புதிய திருத்தங்கள் உருவாக்கம் இருக்கின்றன. அதாவது நாட்டில் எட்டு தசம் ஏழு பேர் இயலாமை உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். அவர்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகை கொடுப்பனவுகள் இருபதாயிரம் ரூபாயில் இருக்கின்ற கொடுப்பனவை ஐம்பதாயிரம் அதிகரிக்கப்பட உள்ளதுடன் பத்து லட்சம் பெறுமதியான வீட்டு திட்டங்களை மேலும் பத்து லட்சம் ரூபாய் அதிகரிப்புக்காக முன்மொழிவுகளும் அதேபோல் ஏனைய திட்டங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என தெரிவித்துள்ளார். இதில் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட பதில் அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மற்றும் துறை சார்ந்த திணைக்கள தலைவர்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
வடக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கும் செயல்முறையை மேலும் விரைவுபடுத்துவதற்கான பொறிமுறையை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தின் தலைமையில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகள், அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களின் தலைவர்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். தற்போதைய கடவுச்சீட்டு வழங்கும் பொறிமுறைகளை புதுப்பித்தல், உள்கட்டமைப்பை மேம்படுத்தல் மற்றும் கடவுச்சீட்டு வழங்கலின் வேகத்தை உறுதி செய்தல் குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு மிகவும் வசதியான சேவையை வழங்குவதில் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்றனர் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலுள்ள அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எந்தவொரு பிரஜைக்கும் தனது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுமாயின் போலீசாருக்கு அது குறித்து அறிவிக்க முடியும். அதற்கமைய போலீசாரால் முன்னெடுக்கப்படும் மதிப்பாய்வுக்கு அமைய பாதுகாப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கோரியுள்ளதாக செய்திகள் மூலம் அறிய கிடைத்துள்ளது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பாதுகாப்புக்காக பிஸ்டல் ரக துப்பாக்கியை கோரியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. அது குறித்து போலீசாரால் மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மதிப்பாய்வின் நிறைவில் போலீசாரால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவர்களுக்கிடையில் துப்பாக்கிச்சூடு சண்டைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்ற நிலையில் போலீசார் இது குறித்து அவதானம் செலுத்துவர். ஆனால் எமக்கு துப்பாக்கிகள் தேவையில்லை. ஆளுங்கட்சியில் எவரும் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீஸ் முறைப்பாடளிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கெண்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானமே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் மெக்டொனல் டக்ளஸ் எம்டி பதினொன்று ரகத்தைச் சேர்ந்த யூபிஎஸ் இருபத்தொன்பது எழுபத்தாறு என்ற விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புறப்பட்ட உடனே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றது. சரக்கு விமானமான இதில் மூன்று விமான பணியாளர்கள் மட்டும் இருந்ததாகவும் யூபிஎஸ்ஸில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விமானம் தரையில் விழுந்தபோது பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் தீ ஒரு மைல் தூரத்தில் பரவியுள்ளது. விபத்தில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த லூயிஸ்வில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளே இருக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் இணைந்து தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதே எமது ஒரே கோரிக்கை. கோட்டா கோகம போராட்டம், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம். நீதிபதி இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு திட்டமிட்டு மறுக்கப்படவில்லை, அரசாங்கம் விளக்கம். விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் எம்பி கூறிய மகிழ்ச்சி தகவல். வடக்கு உட்பட பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. கடவுச்சீட்டு வழங்குவதை வலுப்படுத்த தயாராகும் அரசாங்கம். எதிர்க்கட்சி எம்பிகளின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் உரிய நடவடிக்கை, அமைச்சர் தெரிவிப்பு. அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிய நேரத்தில் வானில் வெடித்து சிதறிய விமானம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.